GISBH நிறுவனத்தை பின்பற்றுபவர்கள் இன்னும் Malaysia வில் உள்ளனர் என்று அரச மலேசிய காவல்துறை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் உசேன் கூறினார். அண்டை நாடான தாய்லாந்து நாட்டிற்கு செல்ல அவர்களால் இயலவில்லை என்று அவர் தெரிவித்தார். குளோபல் இக்வானுக்கு எதிரான நடவடிக்கையை விரைவுபடுத்த சிலாங்கூர் சுல்தான் சுல்தான் ஷரஃபுடின் இட்ரிஷா உத்தரவிட்டுள்ளார். சிலாங்கூர் மந்திரி பசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி இதனை கூறினார். GISBH நிறுவனத்தின் தலைமை செயல்முறை அதிகாரிக்கு வழங்கப்பட்ட டத்தோ பட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று மலாக்கா ஆளுநரிடம் அரசு சாரா இயக்கங்கள் கோரிக்கையை முன்வைத்துள்ளன. Rawang பைபாஸ் நெடுஞ்சாலை பகுதியில் நேற்று பிறந்த குழந்தை என நம்பப்படும் மனித எலும்புக்கூடு கண்டெடுக்கப்பட்டது என்று உலு சிலாங்கூர் போலீஸ் படையின் துணைத் தலைவர் முகமது அஸ்ரி முகமது யூனுஸ் கூறினார். அண்ணா பிறந்த மண்ணில் பவள விழாவை கொள்கை கூட்டணியுடன் கொண்டாடுவோம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறினார். காஞ்சியில் செப்டம்பர் 28ஆம் தேதி திமுக பவள விழா கொண்டாடப்படுகிறது. திருப்பதி லட்டு விவகாரத்தில் ஆந்திர மாநில துணை முதலமைச்சர் பவன் கல்யாணுக்கும் நடிகர் பிரகாஷ்ராஜுக்கும் வார்த்தை போர் முற்றியது. இதனால் ஒருவருக்கொருவர் கருத்து மோதலில் ஈடுபட்டனர். இலங்கை நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதை அடுத்து அந்நாட்டில் எதிர்வரும் நவம்பர் 14ஆம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் ஏற்பட்ட இனப்படுகொலையை தடுத்து நிறுத்தாத ஐநா பாதுகாப்பு மன்றத்தை துருக்கிய அதிபர் எர்டோகன் கடுமையாக சாடினார். ட்ரம்பை கொலை செய்ய முயன்ற ஆடவருக்கு எதிராக குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. லா லீகா கால்பந்து போட்டியில் முன்னணி அணியாக விளங்கும் ரியல் மெட்ரிட் அணி அலாவேஸ் அணியுடன் மோதியது. இதில் ரியல் மெட்ரிட் அணி 3-2 என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.